Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம புழுங்கல் அரிசியில் சாஃப்டான இடியாப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இடியாப்பத்துக்கு ஒரு கப் புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. நம்ம சாதத்துக்கெலாம் பயன்படுத்துவோம்ல, அந்த புழுங்கல் அரிசி ஒரு கப் எடுத்து பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு டூ ஹவர்ஸ்க்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசி நல்லா ஊறி இருக்கு பாருங்கள் இடியாப்பத்துக்கு. இப்போ மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி மையாக கொஞ்சம் அரைஞ்ச உடனே இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இடியாப்பத்துக்கு இந்த அளவுக்கு மையாக இருந்தால் தான் நல்லா நமக்கு புளியறதுக்கு வரும். இந்த அளவுக்கு மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அளவுக்கு மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ புழுங்கல் அரிசியில் இடியாப்ப மாவு அரைச்சி வச்சோம்ல, பாருங்கள் இந்த அளவுக்கு நமக்கு தண்ணியாக இருக்கணும். இப்போ வந்து இதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெயில் இந்த மாவு கிண்டி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கலாம், ஹையில் வைக்காதீங்க. நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு தான் அரைச்சிருக்கோம், அதனால் இதில் உப்பு போட வேண்டிய தேவையில்லை. அந்த எண்ணெயில் வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டான்னா நல்ல பூ போல் நமக்கு இடியாப்பம் வரும். கட்டிகள் இல்லாமல் கிளறி விட்டுக்கோங்க. பச்சரிசியில் நம்ம இடியாப்பம் ப்ரிப்பேர் பண்ணுறதோட புழுங்கல் அரிசியில் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், நல்ல சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ மணி நேரம் ஆனாலுமே அது சாஃப்டாக இருக்கும். குயிக்காக நம்ம வந்து அரைச்ச உடனே நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம் இடியாப்பம். பாருங்கள், பேனில் ஒட்டாமல் நமக்கு மாவு நல்லா சுருண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். கையில் இப்படி தொட்டு பார்க்கும்போது மாவு நமக்கு கையில் ஒட்டக்கூடாது. அப்போ நமக்கு மாவு ப்ரிப்பேர் ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இடியாப்பம் புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இடியாப்ப மாவும் நமக்கு நல்லா ஆறி இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. கையில் எடுக்கும்போது நம்ம கையில் ஒட்டக்கூடாது. அந்த பக்குவத்தில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு இட்லி பேன் வச்சுக்கோங்க. மேலே வந்து இட்லி பிளேட்டில் வந்து நான் இலை போட்டிருக்கேன். இப்போ இதில் நம்ம வந்து இடியாப்பம் புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ சின்ன அச்சு எடுத்துக்கோங்க. இடியாப்பம் புளியறதுக்கு இந்த மாதிரி அச்சு எடுத்துக்கோங்க. லைட்டாக எண்ணெய் ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இது உள்ளுக்கு தேவையான அளவு மாவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இடியாப்பம் புழிஞ்சுக்கோங்க. இதில் இட்லி பேனில் வந்து அந்த பிளேட்டில் கூட சின்ன சின்னதாக வந்து இடியாப்பம் சின்ன சின்னதாக இடியாப்பம் மேக் பண்ணிக்கலாம். இது நான் பெரிய இடியாப்பமாக பண்ணுறதுனால இப்படி பெருசாக இலை போட்டு பண்ணுறேன். இதுக்கு தேங்காய் பால் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். மட்டன் கறி, சிக்கன் கறி எல்லாமே நல்லா இருக்கும். மேலே வந்து உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இட்லி பேன் நல்லா சூடான பிறகு இடியாப்பத்தை மேலே புழிஞ்சிக்கோங்க. இதுக்கு மேலே தேங்காய்க்கு மேலே ஒரு லேயர் நம்ம வந்து இடியாப்பம் புழிஞ்சிக்கலாம். பாருங்கள், இதை ஒரு செவன் மினிட்ஸ்க்கு மூடி போட்டு வேக வச்சுருங்க. நமக்கு சாஃப்டாக மிருதுவான இடியாப்பம் நமக்கு கிடைக்கும். சின்ன பிள்ளைகள் கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மூடி வச்சிடலாம். பாருங்கள், இடியாப்பம் நமக்கு சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பிளேட்டிங் பண்ணிடலாம். இப்போ இடியாப்பத்தை இந்த பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இலை சுவையோடு இந்த இடியாப்பம் சூப்பராக இருக்கும். பாருங்கள், புழுங்க அரிசியில் டேஸ்டியான நமக்கு இடியாப்பம் ரெடியாக இருக்குது. நல்ல சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட கடலைக்கறி, மட்டன் கறி, சிக்கன் கறி எதுவுமே நல்லாயிருக்கும். தேங்காய் பால் கூட வச்சு கூட சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். எவ்வளோ மணி நேரம் ஆனாலும் இது நல்லா சாஃப்டாகவே இருக்கும். புழுங்கல் அரிசியில் இடியாப்பம் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். இந்த இடியாப்ப ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.